ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இது தர்கா பாருங்கள். இதுதான் முகப்பு, தர்காவுடைய முகப்பு. இங்கே பாருங்கள் ஜெண்டா எல்லாம் இருக்குது பாருங்கள். ஜெண்டாவை ஃபுல்லாக ஜெண்டா. அண்ணாண்ட பக்கம் இந்த சைடில் ஒரு தர்கா இருக்குது. அந்த பக்கத்து பின்னாடி போனால் இவங்களுடைய தங்கச்சியும் அங்கே அடக்கமாயிருக்காங்க. அடுத்தது பள்ளிவாசல் பாருங்கள். இங்கே தொழுகைக்கு பள்ளிவாசல் எல்லாம் இருக்குது. அடுத்தது பெண்கள் தொழுகிறதுக்காக இந்த இது பெண்கள் தொழுகிற ப பள்ளி இது, சரிங்களா? பாருங்கள் பாத்ரூம் வசதி எல்லாம் இருக்குது. எல்லாம் பாத்ரூம் வசதி எல்லாம் இருக்குது, சரிங்களா? ஒது செய்கிறது கூட ஒது செய்கிறது கூட இதை பாருங்கள். இங்கே ஒது செய்துக்கலாம், எல்லாம் இருக்குது. ஃபுல்லாக நல்லா பெரிய இடம், பெருசாக இருக்குது. கடற்கரை பக்கத்துலேயே தான் இருக்குது. கடற்கரை ஒரு கடற்கரை மாதிரி இருக்குது. பெரிய பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ பேர் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. நானும் எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுன்ட்டு வந்து நியத்து வச்சுட்டு போனேன். நல்லபடியாக அந்த கல்யாணம் நல்லபடியாக இதுவாச்சு. கல்யாணம் கூடி வந்துச்சு. இப்போ பத்திரிக்கை கொண்டாந்து வச்சுட்டு போகலான்ட்டு பத்திரிக்கை கொண்டாந்து வச்சுட்டு போகலான்னு வந்தேன், சரிங்களா? பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள் இந்த தர்காவுடைய இதுவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தங்கியிருக்காங்க இவங்க எல்லாம். இங்கே எவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க. இதெல்லாம் ஏஆர் ரஹ்மான் கட்டி விட்டு தான் அந்த இது எல்லாம். ஏன்னா ஜனங்க வந்து தங்குறதுக்கு கொள்றதுக்கு எதுவும் இல்லைன்னுட்டு ஏஆர் ரஹ்மான் வந்து கட்டி விட்ருக்காரு இவ்வளோ தூரத்துக்கு. இந்த தர்காவோட எவ்வளோ இது வாச பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக எல்லா ரூமுங்கெல்லாம் கட்டி விட்ருக்காங்க. இது அப்படியே டென்ட்டு மாதிரி போட்டும் ஒரு சீட் போட்டு கட்டி விட்ருக்காங்க. நான் ஜனங்க வெளியூர் ஜனங்க வந்து தங்கக்குள்ள எவ்வளோ பெரிய இது பாருங்கள், வழி பாருங்கள் இதுக்கு நல்லா. இங்கேருந்து அதுதான் மெயின் ரோடு, அது வரைக்கும் அந்த இது மெயின் ரோடு. இங்கே பாருங்கள் இந்த இது எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் படுத்துக்கிட்டு உடம்பு சரியில்லாதவங்க அவ்வளோ பேரும் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம்லாம் எவ்வளோ வேப்ப மரம் எல்லாம் இருக்குது பாருங்கள். சுற்றி வேப்ப மரம் எல்லாம். மெயின் ரோடு அங்கே இருக்குது. இங்கே பாருங்கள் இவ்வளோ இதுதான் மெயின் ரோட்டுக்கு வரணும். அந்த கார் நிற்கிதா தான் மெயின் ரோடு. பஸ்ஸு டைம் பிரகாரம் தான். ஷேர் ஆட்டோ அங்கே வருது. இங்கேருந்து சூலூர்பேட்டிலேருந்து ஷேர் ஆட்டோ வருது பாருங்கள். காடு மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த காடு மாதிரி இருக்குது. இந்த தர்கா இருக்கிற எவ்வளோ தூரம் பாருங்கள். தர்கா காடு மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ காடு மாதிரி இருக்குது. ஆட்டோ போதா? ஆட்டோ போதா? ஆ
வா சிப்ஸ் மடிச்சு வை.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் கடை. தர்கா விட்டு வெளியே வந்துட்டோம் ரோட்டுக்கு. கடை இதெல்லாம். சரி, ஓகே, பாய். அடுத்த வீடியோவில்.